Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஊடகம் சார்ந்த கலைச்சொற்களுக்கு ஆல்ரெடி நாம ஒரு வீடியோ பார்த்தாச்சு. இது வந்து பார்ட் 2 வீடியோ. பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல கலைச்சொற்கள்னு ஒரு டாபிக் இருக்கும், அங்க போய் படிச்சுட்டு வந்துருங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல தமிழ் புக்ல இருக்க கலைச்சொற்கள், சயின்ஸ் புக் கலைச்சொற்கள், கல்வி சார்ந்த கலைச்சொற்கள், ஜாகிரபி, சிவிக்ஸ் அண்ட் இந்த வீடியோவில் நீங்க பார்க்குற மீடியா கலைச்சொற்கள் வரைய எல்லா பிடிஎஃப்பும் ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, அண்ட் யூனிட் 7 நம்ம ஃபுல்லாக முடிச்சாச்சு, பிளேலிஸ்ட்ல இருக்கும். அந்த பிடிஎஃப் வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாலிட்டியை பொறுத்தவரை இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் முகவுரை இந்த ரெண்டு பிடிஎஃப் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. மற்ற பிடிஎஃப்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அடுத்தடுத்து வீடியோ வந்துடும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? சர்ச் இன்ஜின் மார்க்கெட்டிங் அப்படின்னா தேடுபொறி சந்தைப்படுத்தல், அஃபிலியேட் மார்க்கெட்டிங் கூட்டு சந்தைப்படுத்தல், கன்வர்ஷன் ரேட் மாற்ற விகிதம், இம்ப்ரெஷன் பார்வை பதிவுகள், ரீச் அடையக்கூடிய பார்வையாளர்கள், டார்கெட்டிங் இலக்கு நிர்ணயித்தல், ரீடார்கெட்டிங் மறு இலக்கு நிர்ணயித்தல், பேனர் ஆட் பதாகை விளம்பரம், பில்போர்டு விளம்பர பலகை, கமர்ஷியல் வணிக விளம்பரம், என்டோர்ஸ்மெண்ட் ஒப்புதல், ஸ்லோகன் முழக்கம், ஜிங்கிள் சிறு இசை விளம்பரம், டெமோகிராபிக்ஸ் மக்கள் தொகை புள்ளி விவரம், சைக்கோகிராபிக்ஸ் உளவியல் புள்ளி விவரம், ROI அப்படின்னா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. தமிழ்ல முதலீட்டின் மீதான வருவாய், நம்ம எவ்வளோ போட்டால் எவ்வளோ நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கு. பிராண்ட் அவேர்னஸ் வணிக விழிப்புணர்வு, மார்க்கெட் ஷேர் சந்தை பங்கு, நிச்சி மார்க்கெட் குறிப்பிட்ட சந்தை, வைரல் மார்க்கெட்டிங் வைரல் சந்தைப்படுத்தல், இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் செல்வாக்கு சந்தைப்படுத்தல், கான்டென்ட் மார்க்கெட்டிங் உள்ளடக்க சந்தைப்படுத்தல், இமெயில் மார்க்கெட்டிங் மின்னஞ்சல் சந்தைப்படுத்தல், டைரக்ட் மார்க்கெட்டிங் நேரடி சந்தைப்படுத்தல், டெலிமார்க்கெட்டிங் தொலைபேசி சந்தைப்படுத்தல், பாயிண்ட் ஆஃப் சேல் விற்பனை இடம், ரேடியோ வானொலி, சேட்டலைட் செயற்கைக்கோள், ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் அதிர்வெண் பண்பேற்றம், ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் வீச்சு பண்பேற்றம், டிரான்ஸ்மிஷன் செலுத்துதல், சிக்னல் சமிக்கை, ஆண்டனா உணர்கொம்பி, ரிசீவர் ஏற்பி, ஸ்டூடியோ ஒளிப்பதிவு கூடம், லைவ் பிராட்காஸ்ட் நேரடி ஒளிபரப்பு, சைமல்காஸ்ட் ஒரே நேரத்தில் ஒளிபரப்பு, ரிப்பீட்டர் மீண்டும் ஒளிபரப்பு, ஸ்டேஷன் நிலையம், ஃப்ரீக்வன்சி அதிர்வெண், டியூனர் அலைவரிசை சரி செய்பவர், டீகோடர் குறி விளக்கி, என்கோடர் குறியாக்கி, டிரான்ஸ்மிட்டர் செலுத்தி. பேண்ட்வித் அலைக்கற்றை அகலம். ஸ்பெக்ட்ரம் அலைக்கற்றை. மாடுலேஷன் பண்பேற்றம். டிமாடுலேஷன் பண்பிறக்கம். மல்டிப்ளெக்சிங் பலமுனை செலுத்துதல். அப்லிங்க் மேலிணைப்பு. காப்பிரைட் பதிப்புரிமை. லைபல் அவதூறு. ஸ்லாண்டர் வாய்மொழி அவதூறு. சென்சார்ஷிப் தணிக்கை. பிரைவசி தனி உரிமை. எத்திக்ஸ் நெறிமுறைகள். டிஃபமேஷன் அவதூறு. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அறிவுசார் சொத்து. ஃபேர் யூஸ் நியாயமான பயன்பாடு. பிளெஜியரிசம் கருத்து திருட்டு. டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மை. அக்கௌண்டபிலிட்டி பொறுப்புடைமை. பயாஸ் சார்பு. கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நலன் முரண்பாடு. ரெகுலேஷன் ஒழுங்குமுறை. லெஜிஸ்லேஷன் சட்டம். கோட் ஆஃப் கான்டக்ட் நடத்தை விதிமுறை. விசில் ப்ளோவர் தகவல் வெளியிடுபவர். யாராவது ஒரு தப்பு பண்றாங்க ஒரு அதிகாரி அப்படின்னா, அவங்க தப்பு பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த யார் வந்து வெளியிடுறாங்களோ அவங்கள தான் விசில் ப்ளோவர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்ம பாலிட்டியில விசில் ப்ளோவர் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. அது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. டேட்டா ப்ரொடக்ஷன் தரவு பாதுகாப்பு. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் பேச்சு சுதந்திரம். கேம் இன்ஜின் விளையாட்டு இயந்திரம். விர்ச்சுவல் ரியாலிட்டி மெய்நிகர் உண்மை. ஆகுமெண்டட் ரியாலிட்டி மிகைப்படுத்தப்பட்ட உண்மை. கேம் பிளே விளையாட்டு முறை. கேரக்டர் டிசைன் கதாபாத்திரம் வடிவமைப்பு. லெவல் டிசைன் நிலை வடிவமைப்பு. யூசர் இன்டர்ஃபேஸ் பயனர் இடைமுகம். எஸ்போர்ட்ஸ் இணைய விளையாட்டு போட்டிகள். மாடிங் மாற்றியமைத்தல். லேட்டன்சி தாமதம். அவதார் உருவகம். மல்டிபிளேயர் பல நபர் விளையாட்டு. சிங்கிள் பிளேயர் தனிநபர் விளையாட்டு. கன்சோல் விளையாட்டு கன்சோல். கண்ட்ரோலர் கட்டுப்படுத்தி. கிராஃபிக்ஸ் கார்டு வரைவியல் அட்டை. ப்ராசஸர் செயலி. ரெசல்யூஷன் தெளிவுத்திறன். ஃப்ரேம் ரேட் சட்ட விகிதம். டெக்ஸ்சர் அமைப்பு. ஷேடர் நிழல் விளைவு. ஏஐ செயற்கை நுண்ணறிவு.
NPC நான் பிளேயர் கேரக்டர் விளையாடாத கதாபாத்திரம். குவெஸ்ட் தேடல் பணி. மெஷின் லேர்னிங் இயந்திர கற்றல். பிக் டேட்டா பெருந்தரவு. டேட்டா விசுவலைசேஷன் தரவு கட்டுப்படுத்தல். புரோகிராமிங் நிரலாக்கம். கோடிங் குறியீடாக்கம். API பயன்பாட்டு நிரலாக்க இடைமுகம். பிளாக்செயின் தொடர் தொகுதி. அல்காரிதம் கணக்கீட்டு விதிமுறை. டேட்டாபேஸ் தரவுத்தளம். சர்வர் வழங்கி. கிளவுட் ஸ்டோரேஜ் மேக சேமிப்பு. மெட்டா டேட்டா தரவு விவரம். அனாலிட்டிக்ஸ் பகுப்பாய்வு. லேட்டன்சி தாமதம். பேண்ட்வித் அலைக்கற்றை அகலம். இன்டர்ஃபேஸ் இடைமுகம். புரோட்டோகால் நெறிமுறை. லைவ் ஸ்ட்ரீம் நேரடி ஒளிபரப்பு. கம்யூனிட்டி மேனேஜர் சமூக மேலாளர். என்கேஜ்மெண்ட் ஈடுபாடு. அனாலிட்டிக்ஸ் பகுப்பாய்வு. ப்ரொஃபைல் சுய விவரம். ஃபீட் ஊட்டம். ஹேண்டில் பயணப்பெயர். ஃபாலோவர் பின்தொடர்பவர். சப்ஸ்கிரைபர் சந்தாதாரர். டேக் குறியீடு. மென்ஷன் குறிப்பிடு. ஷேர் பகிர். லைக் விருப்பம். கமெண்ட் கருத்து. போஸ்ட் பதிவு. ஹேஷ்டேக் குறிச்சொல். த்ரெட் தொடர் உரையாடல். மாடரேட்டர் நடுவர். அட்மின் நிர்வாகி. சாட் உரையாடல். ஃபோரம் கலந்துரையாடல் மேடை. பாட்காஸ்ட் ஒளிபரப்பு. லாக் வலைக்காணொளி. ஸ்டோரி கதை. ரீல்ஸ் குறும்படங்கள். லைவ் ஸ்ட்ரீம் நேரலை ஓட்டம். நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு. டைரக்ட் மெசேஜ் நேரடி செய்தி. குரூப் சாட் குழு உரையாடல். கம்யூனிட்டி சமூகம். ட்ரெண்ட் போக்கு. ஃபில்டர் வடிகட்டி. ரியாக்ஷன் எதிர்வினை. பயோ சுய விவரக்குறிப்பு. யூசர்நேம் பயனர் பெயர். பிரைவசி செட்டிங்ஸ் தனியுரிமை அமைப்புகள். பிளாக் தடை. ரிப்போர்ட் அறிக்கை. மியூட் ஒலி அடக்கு. அன்ஃபாலோ பின்தொடர்வதை நிறுத்து. அர்ச்சீவ் காப்பகம். ஸ்டோரி போர்டு கதை பலகை. ஸோ சில வேர்ட்ஸ் வந்து திரும்ப திரும்ப வந்திருக்கு. நம்ம லாஸ்ட் வீடியோலையும் பார்த்த வேர்ட்ஸாக தான் இருக்குது. ஓகேவா? நோ ப்ராப்ளம், படிச்சிருங்க. திரும்ப திரும்ப படிக்கும் போது நமக்கு நல்லாவே மனப்பாடம் ஆகும்.
கிளாப்பர் போர்டு படச்சுருள் பலகை. பூம் மைக்ரோஃபோன் தொங்கவிடப்பட்ட ஒலிவாங்கி. லொகேஷன் ஸ்கவுட்டிங் இடத்தேடல். போஸ்ட் ப்ரொடக்ஷன் பின் தயாரிப்பு. டப்பிங் பின்னணி குரல். கலர் கிரேடிங் வண்ண திருத்தம். ஸ்க்ரீன் பிளே திரைக்கதை. ப்ரீமியர் முதல் காட்சி. ட்ரெய்லர் முன்னோட்டம். சீரீஸ் தொடர். எபிசோட் பகுதி. சீசன் பருவம். காஸ்ட் நடிகர்கள். க்ரூ குழுவினர். சவுண்ட் ட்ராக் பின்னணி இசை. விஷுவல் எஃபெக்ட்ஸ் காட்சி விளைவுகள். ஜென்ரி வகை. சினிமோட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. செட் டிசைன் அரங்க வடிவமைப்பு. காஸ்டியூம் டிசைன் ஆடை வடிவமைப்பு. ப்ரொடக்ஷன் டிசைன் தயாரிப்பு வடிவமைப்பு. எடிட்டிங் தொகுத்தல். கிராஃபிக்ஸ் வரைவியல். ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் சிறப்பு விளைவுகள். ஆஸ்பெக்ட் ரேஷியோ தோற்ற விகிதம். பிராட்காஸ்ட் குவாலிட்டி ஒளிபரப்பு தரம். ஃபூட்டேஜ் காட்சி பதிவு. ஷாட் காட்சி. சீன் காட்சி. சீக்வன்ஸ் தொடர் காட்சி. மாண்டேஜ் தொகுப்பு காட்சி. ஜூம் நெருக்கமாக்கு. பேன் கிடைமட்ட இயக்கம். டில்ட் செங்குத்து இயக்கம். ஃபோக்கஸ் கவர்னம். டெப்த் ஆஃப் ஃபீல்ட் புலத்தின் ஆழம். ஓவர்லே மேற்பொருத்து. குரோமாகி வண்ண விசை. கொடக் குறிமுறை. ரெண்டர் உருவமை. டைம்லைன் காலக்கோடு. டிரான்சிஷன் மாற்றம். ரெசல்யூஷன் தெளிவுத்திறன். பிக்சலேஷன் படப்புள்ளி சிதைவு. சாச்சுரேஷன் செறிவு. கான்ட்ராஸ்ட் மாறுபாடு. ஆடியோ ஒலி. சவுண்ட் சத்தம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு 200 வேர்ட்ஸ் படிச்சிருக்கோம். இதில் சில வேர்ட்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம படிச்சதா தான் இருக்குது, ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ திரும்ப திரும்ப படிங்க, ஈஸியாக வந்து மனப்பாடம் ஆயிரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.